அவர் ஒரு குற்றவாளியாக நீதிமன்றம் தீர்மானித்த இடத்திலே அவர் அந்த இடத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகிறார். அப்ப அந்த நேற்றை சரியாக விளங்கி கொண்டு நாங்கள் இன்று எடுக்கின்ற முடிவுகள் அதில் இருந்து கற்றுக்கொண்டு ஒரு சரியான ஒரு பாதையை எதிர்காலத்துக்கு, நாளைக்கு நாங்கள் எங்களுடைய எதிர்கால சந்ததிகளுக்கு காட்டி செல்வதற்கான ஒரு அணுகுமுறையை தான் நாங்கள் கடைபிடிக்க வேண்டும். நாங்கள் இன்றைக்கு 42 வருடங்களுக்கு பிறகு இவ்வகையான நிகழ்வுகளை நாங்கள் செய்கிறோமாக இருந்தால் அது வெறுமனே நினைவு கூறுவதற்கான நிகழ்வுகளாக இருந்து ஒரு பிரயோசனம் இல்லை. நாங்கள் ஒவ்வொரு வருஷமும் இங்க வந்து இந்த நினைவை பற்றி சும்மா கதைச்சு போட்டு அழுது போட்டு நாங்கள் இழந்தவர்களை ஞாபகப்படுத்தி நாங்கள் போறதுல ஒரு அர்த்தமும் கிடையாது. நாங்கள் உண்மையிலே கேட்க வேண்டியது, அந்த அனுபவத்தில் இருந்து நாங்கள் கற்றுக்கொண்ட பாடங்களுக்கு நாங்கள் விசுவாசமாக இன்றைக்கு தொடர்ந்து செயல்படுகின்றோமா? அப்படி செயல்படாதவர்களை நாங்கள் இனம் காண வேண்டும். முள்ளிவாய்க்காலிலே ஒவ்வொரு வருஷமும் பெரிய அளவில் மக்கள் கலந்து கொள்வார்கள். முள்ளிவாய்க்கால் நடந்த பொழுது, அந்த இறுதி கட்டங்கள் நடைபெற்ற பொழுது எங்களுக்கு தெளிவாக சொல்லப்பட்டது, நாங்கள் எங்களுடைய அடிப்படை அரசியல் அபிலாஷைகள் எல்லாத்தையும் கைவிட்டு ஒற்றையாட்சிக்குள் இருக்கக்கூடிய 13ஆம் திருத்தத்தை ஏற்றுக்கொண்டால் அந்த போரை உடனடியாக நிப்பாட்டி ஒரு தேர்தலை வைத்து இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரலாம். ஆனால் இந்த 83 இருந்து தொடர்ச்சியாக எங்களுக்கு அந்த ஒற்றையாட்சி ஒரு நாளும் எங்களுக்கு ஒரு தீர்வை கொடுக்காத, அந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்தாத என்ற ஒரு தெளிவு இருந்தபடியினால் நாங்கள் அதை மறுத்தோம்.